பவரா வீடியோ எடு.
ரைட்.
கொஞ்சம் மாப்பிள்ளை கொஞ்சம் தள்ளி போடுமையா. நடந்து முடிந்த சின்ன மாட்டு வண்டி போட்டியில் முதல் பரிசை தட்டிச்சென்ற காலையில் ராஜபாண்டி ஐநாயகம் மந்திதேசம் நெட்டுக்குளம் முகில்மதி நீராடி புதுப்பட்டி. இரண்டாம் பரிசை தட்டி சென்ற காலையில் சக்தி சித்திரம் சாதமங்கலம் மகாகட்சி ஹோட்டல் ஈரான். மூன்றாம் பரிசை தட்டி சென்ற காலையில் காவியாபுட்டி மருகால் குறிச்சி ராஜ்குமார் ராக்காயமந்தனை இனியன் ஆட்டோ பொந்தமொழி. நான்காம் பரிசை சித்தர் கந்தசாமி சிங்கவட்டி மாரியப்ப நாயக்கர். பைக் வண்டியில இருக்கு. நம்பர் 12ஆம் சீட்டு பைக் வண்டியில இருக்கு.
ரெண்டாவது சட்டை முட்டை வெளில வர.
ராசு பாளையப்பாறை கருப்புசாமி போடா. மொத்தம் 17 17 பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் 17 வண்டிகள். பொத்தமொழி உண்மையான காலை பொருளிலே தனக்கு இறுதியான வண்டிகள் 17 17 17 17 வண்டிகள்.
போட்டு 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 ஓடிக்க.
முதலாவதாக ஆதித்ய சுவன் செட்டி குலாம், இரண்டாவதாக உக்ரானி தேவர் ஆப்பனூர் செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம், மூன்றாவதாக முனிசாமி மேல்மாந்தை, வேற ஜாயிண்ட் இருக்கான்னு பாருங்க, முனிசாமி மேல்மாந்தை பக்கவாட்டி, நான்காவதாக வீர முனியசாமி கே இலந்தை குளம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தில், ஐந்தாவதாக பூமிநாதன் பொத்தமொழி முகில் வேந்தன் கோழிக்கடை சேசுராமன் கோழிக்கடை சொன்னாதான் நாளைக்கு ஒரு கறி ஒரு கொடுப்பாங்க. ஆறாவதாக கிஷ்கிந்தா பென்சுவேர் பொந்தம்புளி சாயல்குடி. உள்ளூர் பொந்தம்புளி உள்ளூர் தானே. ஆமா, நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பெருகள் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர் செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களம்.
இரண்டாவதாக ஆதி தமிழான் ஆதித்ய சுதன் செட்டி குலாம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பூமிநாதன் பொந்தமொழி கேடி மணி கோசு ராமனா, கோழிக்கடை கோசு ராமனா, வீர முனிசாமி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குலமா, கடுமையா குருவா, கம்பத்து குருவா, கேடி மணியா குருவா, கூத்துப்படி குமார். முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குலாம், இலந்தை குள்ளமா, பூமிநாதன் பொந்தமொழி கோழிக்கடை கோசுராமன் கேடி பணியா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது
சரி சரி வாங்கிட்டால அவரு.
நான்காவதாக கிஷ்கிந்தா மென்சுவேர் சாயல்குடி தங்கராஜ் தேவர் ஒச்சத்தேவன் கோட்டையா,
வண்டியில் போட்டேன். ம் ம் ம்
ஆதித்ய சுதன் செட்டி குலமா.
பிரிக்காங்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஏத்தி நிப்பாட்டிக்க, ஏத்தி நிப்பாட்டிக்க, ஏத்தி நிப்பாட்டுனே, ஏத்தி நிப்பாட்டிக்க.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பூமிநாதன் சொந்தமொழி
அப்படியே இரு, அப்படியே எடுத்துக்க, எடுத்துக்க. இடம் கிடைக்கும் போது போயிருந்தேன்.
போடு. பிரிக்காதடா. அவன் போய்க்கிறேன் போய்க்கிறேன், அவன் போய்க்கிறான், அவன் போய்க்கிறான். போய்க்க. ஆ போய்க்க. போ.
தெரியல, ஐம்பது மாதிரி தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்து மெதுவா. ஏ கோடி இருக்கியா? மெதுவா மெதுவா மெதுவா. ஏய் ராஜா, ஏய் ஏய் ஏய்.
பச்சைப்பொடி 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 பச்சைப்பொடி. ஐபா ராஜா சரிப்பா மாட்டு சேரியா காசிச்சு மாட்டு சேரு.
ஆஹா, ரைட் பண்ணு. இந்த மாதிரி வராது. இந்த மாதிரி சேட்டை பண்ணுவேன். ஆ ஓடி ஓடி ஓடி. உள்ளே போயிடுச்சா மாடு? பார்த்து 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 பார்த்து.
போ, நெருங்கி போ. இல்லை, வெளியே போட்டுருந்தேன். இந்த பக்கம் வச்சுக்கோண்ணே. ஆ, அப்படியே வச்சு. இதுதான் 3 நாளா? ம் ம் ம். சரி, முன்னாடி போய் காட்டு வருமா?
ஸ்ரீ பிச்சையாபுரம் ரித்திக் பாண்டி ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் காசி. போட்டு மைக் வண்டி, போட்டு மைக் வண்டி. இரண்டு வண்டிகள் தனியாக 17 வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக.
முன்னாடி போயிருந்தேன்.
நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட் மாறுது இங்க பாருங்க. வரதன் கொக்கரசங்கோட்டை மணிக்கலா வைப்பாரா? கோபுரம் முத்தியாபுரம் ரித்திக் பாண்டி பிச்சியாபுரம். இறங்காத இறங்காத, ரெண்டு பேரும் வண்டியில இருக்கா, ரெண்டு பேரும் வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, ஏறு வண்டியில.
நல்லா ஓடிக்கிட்டு இருக்கியா, எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா ஓடிக்கிட்டு இருக்கியா. ரெண்டு பேரும் வண்டியில இருக்கீங்க. மீண்டும் வரதன் கொக்கரசன் கோட்டை. இரண்டாவதாக மாளிகைப்பாறை கருப்பசாமி உனை ஓமுருகா முத்தியாபுரம் ரித்திக் பாண்டி முத்தியாபுரம் பால அஞ்சலிகா முத்தியாபுரம்.
தள்ளிய போட்டேன், தள்ளி போட்டேன்.
இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் மாடு 17 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியா. மூணாவது மாடு நாலாவது மாடு எங்களுக்கு கண்ணுக்கே தெரியல. அந்த ரெண்டாவது மாடுக்கு பின்னாடி ஏன் நேரத்துல பைக்கு வர்றிய?
மாடு கண்ணுக்கே தெரியலையா?
ராசு பின்னாடி மாடு எத்தனை பைக்கு வருது ராசு?
கண்ணுக்கு தெரியலையா?
அது காவல்துறை, அது அந்த அண்ணன் காவல்துறை. அவ
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
ஒரு வீடியோ பின்னாடி எடுக்கலாம்ல தம்பி? யாராவது ஒரு ஆளு, யாராவது ஒரு ஆளு.
இப்போ தான் போய் எடுத்துட்டு வந்து
என்ன நாம யாராவது ஒரு ஆள் பின்னாடி எடுங்க. இடத்துல புறா வருது. முதலாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை முதலாவதாக. இரண்டாவதாக மாளிகைப்பாறை கருப்பசாமி ஓமுருகா முத்தையாபுரம் பாலாஞ்சலியா முத்தையாபுரம் ரித்திக் பாண்டி முத்தையாபுரம். இரண்டு வண்டிகள் தனியாக தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக 17 வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக.
நடுவில் வச்சுக்கோ, நடுவில் வச்சு, நடுவில் வைனே.
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை. இரண்டாவதாக மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை ஓமுருகா முத்தையாபுரம் பால அஞ்சலிகா முத்தையாபுரம் ரித்திக் பாண்டி முத்தையாபுரம். இரண்டு வண்டிகள் தனியாக ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் காசி. போட்டு மாப்பிள, போட்டு மாப்பிள, போட்டு மாப்பிள.
ஓடிக்க ஓடிக்க.
நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் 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 வரதன் கொக்கரசன் கோட்டை குக்கரசன் கோட்டை.
ஓடிக்க ஓடிக்க.
இரண்டாவதாக மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை ஓம் முருகா முத்தையாபுரம் பால அஞ்சலிகா முத்தையாபுரம் ரித்திக் பாண்டி டி பிச்சையாபுரம். போடு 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 மாப்பிள, போடு மாப்பிள, போடு மாப்பிள, போடு மாப்பிள. கொடி வாங்குறாரு, எச்சரிக்கை நிக்கிற கொடி வாங்குறாரு. பொந்தம்புளி கிராமத்தில் அருள்வாழ்த்து கொண்டிருக்கும் சித்தி விநாயகர் வாழவந்தம்மன் கோவில் ரித்திக் பாண்டி பிச்சையாபுரம். மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குலா. நான்காவதா மூன்றாவதா வெற்றி பெற்றது வீர முனியசாமி கே இலந்தை குளம். நான்காவதா வெற்றி பெற்றது முனியசாமி மேல்மாந்தை. ஐந்தாவதா வெற்றி பெற்றது.